ஆல்டர்னேட் டே, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரே இடத்துல அல்ல அதை சுத்தப்பட்ட இடத்துல கண்டினியூஸா தொடர்ச்சியாக பூகம்பங்கள் ஏற்பட்டு கொண்டு, இதை வந்து சைஸ்மிக் கிராஃபை வச்சு பல நாடுகளும் கண்டுபிடிச்சிடலாம், அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இது வந்து ரிக்டர் ஸ்கேல், இந்த பூகம்பத்தை அளக்கக்கூடிய ஒரு ஸ்கேல் இருக்கு, ரிக்டர் ஸ்கேல். அதுல வந்து 4லிருந்து 4.2 ஸ்கேல், அந்த அளவீட்டுல அந்த குறியீட்டுல இந்த பூகம்பங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க, எல்லாரும் பார்த்திருக்காங்க. இது இந்திய அரசு வந்து ரொம்ப குறிப்பா உற்று பார்த்து கொண்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு 4 இல்ல 4.2 ரிக்டர் ஸ்கேல் அளவிலான பூகம்பங்கள் ஏற்படுறதுக்கு என்ன மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அணு ஆயுத சோதனைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதுதான் அதாவது உறுதியான செய்தியா நமக்கு தெரிய வரும். இதுல ஒண்ணும் வந்து சார் இது சஸ்பெக்ட் பண்றாங்களா, இருக்குமா இருக்காது அந்த மாதிரியே இல்லை. தொடர்ச்சியா கடந்த 10 நாட்களாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நடந்துகிட்டு வருது அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், அணு ஆயுத சோதனையை பாகிஸ்தான் செய்து கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, ஓகே, என்ன செய்யுது? இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இந்த அணு ஆயுதம் சார்ந்த பொருட்களை, அது வந்து யுரேனியமோ இல்லை வேற எதுவோ, அதற்கான மிஷினரிஸு, அதற்கான சில பார்ட்ஸு, இதை எல்லாத்தையும் சில கார்கோ ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. அங்கேருந்து சில பொருட்கள் பாகிஸ்தானுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த கார்கோ எக்ஸ்சேஞ்ச் ஆயிருக்கு. ஈரான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு சிலது வந்திருக்கு, பாகிஸ்தான்ல இருந்து சிலது அங்க போயிருக்கு. சரி, இது எப்படி சார் தெரியும் அப்படின்னா, இஸ்ரேலினுடைய உளவு ஸ்தாபனமான மொசாத் இதை எல்லாத்தையும் கண்காணிச்சு நம்ம ஒரு வீடியோல பார்த்தோம். இஸ்ரேலினுடைய மொசாத் உளவாளிகள் வந்து பாகிஸ்தான் உள்ள ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு, அதே மாதிரி ஈரான் உள்ளேயும் ஊடுருவிக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். சில பேர் ஆப்கானிஸ்தான்லயும் இருக்காங்க, இங்கேயும் அங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த மாதிரி உளவாளிகள் மொசாத்துல இருந்து யாராவது கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான மரண தண்டனை தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்பனா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யாரோ ஊடுருவிக்காங்க அப்படின்னு சொல்லி. பாகிஸ்தான்ல இருக்கிறது தெரிஞ்சதுதான், நாங்க வந்து ஏதோ இருக்கு, ஓகே சரி. இவர்கள் மூலமாக இந்திய அரசுக்கு செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறத படிச்சேன். சரி, ஆக மொத்தம் இந்த இடத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் என்ன வருதுன்னா, பாகிஸ்தான் இந்தியாவின் மீது அணு ஆயுதங்களை உபயோகிக்குமா உபயோகிக்காதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி நிரந்தரமா நம்ம மனசுல ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. சரி, இதுக்கு நடுவுல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல டெல்லியில இருக்கக்கூடிய All India Institute of Medical Sciences AIIMS, அதுல இருக்கிற ப்ரொஃபசர் அண்ட் டாக்டர் ரீமா தாதா அப்படிங்கிறவங்க, அந்த லேடி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீடியாவுடைய அவங்க தான் மீடியா இன்சார்ஜ். ஸோ பத்திரிகையாளர்கள் சந்திப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து எல்லா விதமான முன்னேற்பாடுகளோடையும் இருக்கோம், மெடிசின்ஸு, சர்ஜரிக்கானது இதெல்லாம் நாங்கள் தயார் நிலையில இருக்கோம், பெயின் கில்லர் அது மிகப்பெரிய அளவில் வாங்கி வச்சிருக்கோம். அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஏதாவது வான்வழி தாக்குதலோ இல்லை வேற விதமான தாக்குதலோ பாகிஸ்தானிலிருந்து வந்தால் நாங்க இதை தடுத்து நிறுத்துறதுக்கு, அதற்காக பாதிப்படைந்தவர்களுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை செய்யறதுக்கு எல்லா விதமான இதையும் வச்சிருக்கோம்.
அதுல ஒரு வார்த்தை யூஸ் பண்ண, இன்க்ளூடிங் ஆம்புடேஷன். வருத்தமா இருந்துச்சுங்க படிக்கும்போது, கண் கலங்கிட்டேன் அந்த சமயத்துல அதை படிக்கும்போது. இன்க்ளூடிங் ஆம்புடேஷன்னா ஏதோ ஒரு கையோ காலோ வெட்டி எடுக்க வேண்டியிருந்ததுன்னா அதற்கான பெயின் கில்லர் மற்றும் ஆன்டிபயோட்டிக், சர்ஜரி எல்லாத்துக்கும் நாங்கள் தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு மாஸ் கேஷுவாலிட்டி வந்தா கூட எங்களால சமாளிக்க முடியும். அந்த இடத்துல மாஸ் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பா கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு மாஸ் கேஷுவாலிட்டி எப்போ வரும் அப்படின்னா அணு ஆயுதங்களை உபயோகப்படுத்தும் போது வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இவங்க இது மாதிரி இருக்கா? ஒரு ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தான் அவங்களுடைய பூகம்பம், அதுக்கப்புறம் மொசாது, அதுக்கப்புறம் முன்னெடுப்பு, டெல்லி எய்ம்ஸு அவங்களுடைய பேட்டி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இன்னொரு மிக முக்கியமான விஷயத்துக்கு வரப்போகிறோம். என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து 9ஆம் தேதி இரவு ஒரு 12 மணி இல்லை 1 மணிக்கு சிர்சா அப்படிங்கிற ஒரு இடத்த, அதாவது அது அமிர்த்சர் பக்கத்தில் இருக்கு, சிர்சாங்கிற இடத்துல தாக்குதல் விழுந்தது. அதை விழறதுக்கு முன்னாடி அதை வந்து தடை செஞ்சு இந்திய விமானப்படை வந்து அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆன்டி மிசைல் சிஸ்டம், ஆன்டி அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம், ADS. அதில் வந்து மிசைலாக இருக்கட்டும், விமானமாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அது இந்த S-400 தான் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு. இந்த இடத்துல குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்தியா வந்து இது இஸ்ரேல் கிட்ட இருந்தோ இல்லை ரஷ்யா கிட்ட இருந்தோ ராணுவ தளவாடங்களை வாங்கியிருக்காங்க. ஓகே, அதை வாங்கிட்டு அதை அப்படியே அவங்க யூஸ் பண்ணல. பலவிதமான இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அதுல பலவிதமான சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்து இன்னும் அதை வந்து ஒரு உறுதியான திறமையான ஆயுதமா அவங்க மாத்திருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. அதனால இப்ப அது ஏன் இந்த கேள்வி எழுந்துச்சு, இதை பத்தி ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதே ரஷ்யா தான் இதே S-400 தான் ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான் வந்து ரஷ்யா வந்து யுக்ரைனுக்கு அகேன்ஸ்டா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க அவ்வளவு பெரிய சக்சஸ் ஆகல. அது இந்தியாவில மட்டும் எப்படி ஆகுது அப்படின்னா ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு வந்து நம்ம இம்ப்ரூவைசேஷன் சொல்லக்கூடியதை பண்ணிருக்கோம். அந்த தளவாடங்களை வாங்கினதுக்கு அப்புறமா இந்தியாவில தன்னுடைய நம்மளுடைய மூளையை யூஸ் பண்ணி நம்மளுடைய இதை வச்சு அதை அதனுடைய திறனை அதிகரிச்சிருக்கோம். அப்படி இருந்ததுனாலதான் J-17 இல்ல இந்த HQ-9, அதுக்கப்புறம் வந்து இந்த HQ-16, F-16 இதையெல்லாம் நம்ம அடிச்சு நொறுக்கி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம அதை திறன் மிகுந்ததாக ஆக்கியிருக்கிறது தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு பக்கம். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த நான் சொன்னேன் இல்லையா சிர்சாங்கிற இடத்துல அது ஆக்சுவலாக குறி வைக்கப்பட்டது வந்து என்ன கணிச்சிருக்காங்க அப்படின்னு, அதாவது ஒரு மிசைலோ ஒரு இதுவோ போகும்போது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதை வந்து ஒரு அரைவட்ட பாதையில வரும், அதை வந்து சொல்லுவாங்க.
டிராஜெக்டரி
அந்த அந்த உபகரணத்துக்கே சொல்லுவாங்க.
ட்ராஜெக்டரி
ஸோ அந்த ப்ரொஜெக்டைல் வந்து அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய பொற்கோவிலுக்கு தான் டார்கெட் வச்சிருந்திருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா என்னடா இது, அமிர்தசரஸ்ல இருக்கிற பொற்கோவில் எதுக்கு தாக்கணும்? சீக்கியர்களை அப்பதான் வந்து உசுப்பேத்தி விட முடியும், இந்தியர்களுக்கு இந்தியாவுக்கு எதிராக அவங்கள கிளப்பி விட முடியும். இதன் உள்நோக்கம் மிகப்பெரிய சதி. அதுதான் சீக்கியர்களை எதிர்த்து இந்தியாவுக்கு எதிர்த்து செய்ய விட்டுட்டா போதும் அப்படிங்கிறது. அதுக்காக தான் பொற்கோவிலை தாக்குறது. ஆனா அவங்களுக்கு புரியல. வியோமிகா சிங் வந்து என்ன அருமையா பேசியிருக்காங்க. அதே மாதிரி சோஃபியா குரேஷி இங்க எல்லா ஊடகத்துல எல்லாம் வந்து சிறுபான்மையர் பாரு சிறுபான்மையர் பாரு. ஐயா, சிறுபான்மையர் தான் இந்தியாவுக்கு ஆதரவா இருந்திருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி சிறுபான்மையர் இல்ல, இந்த சிறுபான்மையர் வேற, நாட்டு பற்றுள்ள சிறுபான்மையர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நம்ம. சரி, இப்ப பல சீக்கியர்கள் வந்து வெகு சில, நீங்க வந்து பஞ்சாப்ல போய் கேட்டீங்கனாலே பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் அந்த பிரிவினைவாதிகள் இருக்காங்களே அவங்க ரொம்ப ஸ்மால் குரூப் சார் அப்படிங்கிற மாதிரி தான். மிகப்பெரிய அளவிலான சீக்கியர்கள் பஞ்சாப்ல இருக்கட்டும், பல இந்தியாவில் எந்த பகுதியில் இருக்கிறாங்களும், கோயம்புத்தூர்லாம் எக்கச்சக்கம் அங்கே பெரிய குருத்வாராவே இருக்கு. நான் கூட போய் பார்த்துருக்கேன் அந்த குருத்வாரால, கோயம்புத்தூர்ல பெரிய குருத்வாரா அந்த மாதிரி. ஸோ அவங்க எல்லாருமே இந்திய நாட்டை சார்ந்த, இந்திய நாட்டு மேல இருக்கிற நாட்டுப்பற்று அளப்பரியது அப்படின்னா நான் சொல்ல முடியும். அதனால பொற்கோவிலை தாக்கினாக்க சீக்கியர்களுடைய கோபம் இந்தியா மேல திரும்பாது, பாகிஸ்தான் மேலதான் திரும்பும். ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், கத்ராப்பூர்ல இருக்கிற குருத்வாராவுக்கு வரவிடாம பண்ணிக்கிட்டு இருக்குது பாகிஸ்தான் இந்திய சீக்கியர்களை. ஸோ கோபம் வந்து பாகிஸ்தான் மேலதான் திரும்பும். சரி, இப்ப வந்து அது பொற்கோவில் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு குறி வச்சு சிர்சால விழுந்து அது வானிலேயே தடுக்கப்பட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா ஒரே ஒரு ட்ரோன் மட்டும்தான் விழுந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். சரி, இங்க அனுப்பப்பட்ட அந்த மிசைல் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு இந்திய கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, இந்த பேலிஸ்டிக் மிசைலுக்கு வந்து சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு, உலகளாவ கட்டுப்பாடு. என்னன்னு பார்ப்போம். பேலிஸ்டிக் மிசைல் வந்து யாருமே சாதாரணமா எடுத்தெடுப்புல யூஸ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு நாட்டு மேல இன்னொரு நாடு பேலிஸ்டிக் மிசைலை ஏவ போகுது அப்படின்னா அந்த நாட்டுக்கு அவங்க சொல்லணும். யார் மேல ஏவ போறாங்களோ அந்த நாட்டுக்கு ஏவும் நாடு சொல்ல வேண்டும், ஐயா நாங்க பேலிஸ்டிக் மிசைலை ஏவ போறோம், இதுல வந்து கன்வென்ஷனல் வெப்பன்ஸ் மட்டும்தான் இருக்கு, அணு ஆயுதங்கள் இதுல இல்லை அப்படின்னு டிக்ளரேஷன் சொல்லி சொல்லணும், இன்ஃபார்ம் பண்ணணும். அது முக்கியமான பாயிண்ட். உலகத்துல இது ஒரு கண்டிஷன், இது ஒரு கட்டுப்பாடு. இதை வந்து உலகத்துல எல்லா நாடுகளும் கடைபிடிக்கணுங்கிறது ஒரு கட்டுப்பாடு, ஒரு ரூல்.
இப்ப பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஒரு பேலிஸ்டிக் மிசைலை எந்த முன்னறிவிப்பும் இல்லாம சொல்லாம செஞ்சிருக்காங்க. இதே பேலிஸ்டிக் மிசைல்ல வந்து கன்வென்ஷனல் வெப்பன் மட்டும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஆனா அணு ஆயுதங்கள் வந்துச்சுன்னா, நான் இப்ப எய்ம்ஸ்ல சொன்னேன் இல்லையா, மாஸ் கேஷுவாலிட்டி, அது ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. ஆனா எர்த்துக்வேக் பாயிண்ட்டை வச்சு நம்ம கனெக்டட் டாட்ஸ் படி பார்த்தோம்னா பாகிஸ்தான் வந்து மிக மிக ஒரு கீழ்த்தரமான கொடூரமான ஒரு நிகழ்வுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதை கையில் எடுக்கிறது அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவில் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து கனெக்ட் டாட்ஸ் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த இடத்துல குறிப்பா ஒண்ணு சொல்றாங்க. ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப பழசு, யுக்ரைன் ரஷ்யா வாரை பத்தி பேசும்போது யுக்ரைனுக்கு எல்லா இராணுவ தளவாடங்கள் எல்லாம் கொடுத்தது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து, யூரோப்பியன் நாடுகள், ஜெர்மனி குறிப்பா எல்லாம் கொடுத்தாங்க. அப்ப வந்து யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன கேட்டாருன்னா, எனக்கு வந்து பேலிஸ்டிக் மிசைல் கொடுங்க, அப்பதான் நான் வந்து ரஷ்யாவை வந்து கண்ட்ரோல்ல வைக்க முடியும், அவங்கள தோற்கடிக்க முடியும். அப்பயே நான் சொல்லியிருந்தேன், இந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல், அது வந்து கான்டினென்ட் டு கான்டினென்டல், சாதாரண பேலிஸ்டிக் மிசைல் ஒரே கான்டினென்ட்ல இருந்தா கூட அதனுடைய திறன் மிக மிக அதிகம். அதே மாதிரி அது செய்யக்கூடிய அழிவும் மிகப்பெரிய அளவுல இருக்கும். அப்ப வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யூஎஸ் வந்து இந்த பேலிஸ்டிக் மிசைலை யுக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருந்தாங்க. காரணம் இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அது கொடுத்தாக்க அமெரிக்கா சொல்லணும் ரஷ்யாவுக்கு, யுக்ரைனுக்கு நாங்கள் இன்டர் பேலிஸ்டிக் மிசைல் கொடுத்துருக்கேன், யுக்ரைன் வந்து சொல்லுவாங்க, அதை உங்க மேல ஏவுகணையை அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லணும் அவங்க. அதனாலதான் யுக்ரைனுக்கு இந்த பேலிஸ்டிக் மிசைலை கொடுக்கறதுக்கு பல விதமான கட்டுப்பாடுகள் இருந்து கடைசி வரைக்கும் கொடுக்காமே தான் இருந்தாங்க. ஆனா எப்படியோ இது யாரு செஞ்சிருப்பாங்க, வழக்கம் போல சைனா செஞ்சிருக்கான்னு ஒரு நம்ம ஒரு சாத்தியக்கூறு நம்மளால கணிக்க முடியும், அவ்வளவுதான். சரி, ஒருவேளை இந்த பேலிஸ்டிக் மிசைல் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுதான் வந்து அதைத்தான் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு, இந்தியா வந்து அது வான்வெளியிலேயே தடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம அது ப்ரூவ் ஆயிடு. அந்த டெபிரிஸ் நான் சொன்ன மாதிரி ஃபாரன்சிக் அனாலிசிஸ் பண்ணுவாங்க, அனாலிசிஸ், அதை வச்சு கண்டுபிடிச்சு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் படி பேலிஸ்டிக் மிசைல் யூஸ் பண்ணக்கூடாது, பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை கொடுக்கணும். ரெண்டுமே வந்து பாகிஸ்தான் செய்யலை அப்படின்னும் போது இது வந்து போர், அறிவிக்கப்படாத போர் தொடுக்கப்பட்டதுன்னு தான் எடுத்துக்கப்படும். உலகளாவிலேயே அப்படிதான் எடுத்துக்கப்படும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவும் அதே மாதிரி, ஏன்னா ஒவ்வொரு முறையும் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து இந்த ரெண்டு லேடிஸும் என்ன சொல்றாங்க, பாகிஸ்தான் எங்களை என்ன தாக்குதல் செய்யுதோ அதுக்கு அதே அளவான அதே மாதிரியான தாக்குதலை மட்டும்தான் நாங்க செய்யறோம் அப்படின்னு. அப்ப என்ன ஆகும்? அறிவிக்கப்படாத போர்னு ஒண்ணு வந்துருச்சு இந்தியா மேல தொடுக்கப்பட்டால் பாகிஸ்தான்ல அவங்களுடைய வெறுப்பு, ஒரு அதாவது என்ன சொல்றதுனாக்க ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய மிக மிக மோசமான நிலைமையில இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எதையாவது எக்கு தப்பா செஞ்சாங்கன்னா இந்தியா வந்து சரியான பதிலடி கொடுக்கறதுக்கும் அறிவிக்கப்பட்ட போரை தொடுப்பதற்கும் ஆயத்தமாகும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமாக நமக்கு கொஞ்சம் புரிய வருது. சரி, இதுல வந்து இந்த ப்ரொஜெக்டைலினுடைய டைரக்ஷனை வச்சு இன்னொரு ஒரு உத்தேசமா கணிச்சிருக்காங்க. இது வந்து பொற்கோவில், அமிர்த்சரஸ்ல இருக்கக்கூடிய பொற்கோவில் மட்டுமல்லாம டெல்லியை நோக்கியும் அந்த ப்ரொஜெக்டைலினுடைய பாத்து அமைந்திருக்கு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த அதனுடைய அந்த வான்வெளி தடம், அந்த ப்ரொஜெக்டைல்னு சொல்லக்கூடியது தடம் மாறி அமிர்த்சர் பக்கம் போய் அங்கேயும் வந்து அந்த டார்கெட்டுக்கு போகாம இந்த சிர்சா இடத்துல வந்து தடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப டெல்லியை குறி வைக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் வந்து இது மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை நடத்துறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ என்னுடைய பிரார்த்தனை வந்து இந்த மாதிரி ஒரு கடுமையான நடவடிக்கைகள்லாம் வரக்கூடாது, அது ஒன்று. இரண்டாவதா நம்ம இராணுவ வீரர்கள் வந்து நல்ல மனோதிடத்தோட தைரியத்தோட உறுதியாக இருக்கணும், இந்தியாவை காப்பாற்றணும், காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்களுக்காகவும் அவங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் தான் என்னுடைய பிரார்த்தனை. உங்ககிட்டையும் நான் வந்து ஒரு வேண்டுகோளை சொல்லிக்கிறேன். எல்லோரும் பிரார்த்தனை செய்யும்போது தினம் நம்ம எப்பவுமே டெய்லி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். காலையில எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதெல்லாம் செய்வோம் நம்ம. அப்போ வந்து ஒரு நிமிஷம் நம்மளுடைய இராணுவத்திற்காகவும் அவர்களுடைய குடும்பத்திற்காகவும் ஒரு பிரார்த்தனையை செய்யுங்க, நல்லபடியா எல்லாம் நடக்கணும்னு. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பாக அணு ஆயுதங்கள் வரக்கூடாது அப்படின்னா இது நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே ஒரு பேரழிவாகத்தான் முடியும். ஸோ தயவு செஞ்சு இது வர வேண்டாம், வரக்கூடாது, வர வேண்டாங்கிறத விட வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கங்க. நம்ம எல்லாருமா கூட்டு பிரார்த்தனை செய்யலாம்.
ஒன்று வந்து என்னன்னா, இந்த டெல்லியை நோக்கி மிசைல் அடிச்சது வந்து கரெக்டு, ஆனால் அது வான்வழியில தடுக்கப்பட்டது அப்படின்னு. ஒருவேளை அதை சக்சஸா ஆயிருந்ததுன்னா அடுத்த ஸ்டெப்பாக அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருக்க கூடும் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை வந்து மிக திறமையாக உளவு ஸ்தாபனங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சதுனால தான் அவசர அவசரமா வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வார்ன் பண்ணியிருக்காங்க. உடனடியாக நிறுத்துங்க, போற தாக்குதலை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா அணு ஆயுத தாக்குதல் நடந்ததுன்னா அதனுடைய பேரழிவு அப்படிங்கிறது வந்து அளவிட முடியாததா இருக்கும். அதனால வரக்கூடிய பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இதன் காரணமாகத்தான் அவசர அவசரமாக நிறுத்தப்பட்டிருக்கு, தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. இங்க குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது சீஸ் ஃபயர் கிடையாது. எதனால சீஸ் ஃபயர் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. பகல்காவ்ல நடந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிறோம் தான் சொல்லியிருக்காங்க. ஆக இது போரே கிடையாது. அதே மாதிரி பாகிஸ்தான் ஒவ்வொரு தரமும் இந்தியாவை நோக்கி தாக்குதல் நடத்தின போது அதற்கு ஏற்றார் போல மெஷர்டு அட்டாக் அப்படின்னு அந்த ரெண்டு லேடிஸ் சொன்னாங்க இல்லையா, ராணுவ வீரர்கள், அவங்க சொன்னபடி வெறும் மெஷர்டு அட்டாக் தான், பதிலடி தான். அதனால இதுல சீஸ் ஃபயருங்கிற வார்த்தை வராது. பல பேர் அதை தவறாக உபயோகிக்கிறாங்க. இது வெறும் ஸ்டாப்பேஜ் தான், தாக்குதலை நிறுத்தப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். சரி, இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன எல்லாரும் கேட்கறாங்கன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி வந்து திருப்பி அமல்படுத்தப்படுமான்னு. அது வேற விஷயம், அது தனி விஷயம். அதை பத்தி நம்ம தனியா வீடியோல பார்க்கலாம்.
ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.